ஆம்பூர் style vegetable பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. 100 மில்லி தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாங்க. 2 பச்சை மிளகா போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் 3 சேர்ந்து 200 கிராம் அரைச்சி ஊற்றிக்கலாம். 5 தக்காளி பழத்தை போட்டு உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 8 காஷ்மீரி சில்லி வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதில் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போடக்கூடாது, அது பொதுவாக இதை போட்டுக்கலாங்க. அதை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா போட்டுக்கலாம். அதை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். மல்லி புதினா போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் ஊற்றிக்கலாங்க. 1 கப் தயிர் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிட்டு நம்மள்ட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை போட்டுக்கலாம். நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, நூல்கோல், பட்டாணி, டபுள் பீன்ஸு போட்டிருக்கேங்க. அதை போட்டுட்டு நல்லா கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி போட்டாச்சு. அதை போட்டுட்டு நல்லா வணக்கணும். வணக்கிட்டு நல்லா அளவான தண்ணி ஊற்றிட்டு நான் வந்து 3/4 கிலோ அரிசி சாப்பாடு அரிசி தான் எடுத்துக்கிறேங்க. பிரியாணி அரிசிலாம் நான் போடலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். நல்லா 2 விசில் விட்டு இறக்கிட்டு நெய் வேணால் ஊற்றிக்கலாம். நான் நெய் ஊற்றலை, தேவைப்பட்டால் நெய் ஊற்றிக்கலாம். சூப்பரான நமக்கு ஆம்பூர் ஸ்டைலில் வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.